இனிய நண்பர்களே, இன்றைக்கு நாம் mahabharatham என்று சொல்லக்கூடிய இந்தியாவினுடைய மிகப்பெரிய பொக்கிஷமாக இருக்கக்கூடிய அதனுடைய கதைகளில் ஒவ்வொன்றாக அதனுடைய mahabharat கதைகள் வரிசை என்கிற தலைப்பில் பார்ப்போம். முதலில் நாம் பார்பாரிகா என்று சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்த வீரனை பற்றிய கதையை இந்த காணொளியில் சொல்லலாம் என்று கருதுகிறேன். mahabharatham பற்றி ஒரு நாள் வட இந்தியாவிலே ஒரு அரசபையிலே ஒரு கருத்து ஏற்பட்டது. அரசன் அங்கே இருக்கக்கூடிய மந்திரி பிரதானிகளையும் அறிவார்ந்த அறிஞர் பெருமக்களையும் சான்றோர்களையும் ஒன்று திரட்டி அவன் அங்கு இருக்கக்கூடியவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டான். அதிலே அரசவையை சார்ந்தவர்கள் மட்டுமல்லாமல் சாதாரண பொதுமக்களும் கூட கலந்து கொண்டார்கள். அவர்கள் அவர்களுக்கு அந்த மன்னன் கேட்கக்கூடிய, அரசன் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் தெரிந்தால் அவர்களும் பதில் உரைக்கலாம் என்கிற பாங்கிலே அவர்களும் அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மன்னன் அங்கே இருக்கக்கூடிய மந்திரி பிரதானிகளையும் அறிவார்ந்த மனிதர்களையும் சான்றோர்களையும் பார்த்து இந்த கேள்வியை கேட்டான். அதாவது, இந்தியாவினுடைய ஒரு மிகப்பெரிய அடையாளமாக இருக்கக்கூடிய mahabharatham பற்றியும் ராமாயணத்தை பற்றியும் ஒரு எலுமிச்சம்பழத்தை, அதாவது ஒரு எலுமிச்சம்பழத்தை தூக்கி போட்டு அதை பிடிக்கக்கூடிய அந்த நேரத்துக்குள் சொல்ல முடியுமா? ரெண்டையும் சொல்லி அதனுடைய சாரத்தை சொல்ல முடியுமா? யாராவது முயன்று பாருங்கள். யாரேனும் சொல் சொல்வீர்களேயானால் மிகப்பெரிய பரிசு தொகை நான் வழங்குகிறேன் என்று மன்னன் அங்கே இருக்கக்கூடிய அவையில் இருக்கக்கூடியவர்களை பார்த்து சொல்கின்றான். இதை கேட்டதும் ஒரு எலுமிச்சம்பழத்தை தூக்கி போட்டு பிடிப்பதற்குள் எப்படி mahabharat கதையையும் ராமாயண கதையையும் சொல்ல முடியும் என்று அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து புன்முறுவல் செய்தபடி அசடு வழிகிறார்கள். மன்னன், யார் யார் சொல்ல போகிறீர்கள், யாரால் சொல்ல முடியும்? அதாவது எலுமிச்சம்பழத்தை தூக்கி போட்டு பிடிப்பதற்குள் ராமாயணத்தினுடைய சாரத்தையும் மகாபாரதத்தினுடைய சாரத்தையும் யாரால் சொல்ல முடியும் என்று எல்லோரையும் பார்க்கிறான், சுற்றுமுற்றும் பார்க்கிறான். யார் ஒருவரும் அந்த அறிவார்ந்த சான்றோர்களோ அங்கு இருக்கக்கூடிய மந்திரி பிரதானிகளோ மற்றவர்களோ யாராலும் சொல்வதற்கான அந்த ஒரு எத்தனத்தை அவர்களுடைய முகத்திலே காண முடியவில்லை, யாராலும் சொல்ல முடியவில்லை. அவர்கள் அமைதியாக மௌனமாக மன்னனை உற்று பார்த்தபடி நின்று கொண்டிருக்கிறார்கள், அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். மன்னனும் யார் இதற்கு பதில் சொல்ல போகிறார்கள் என்ற அந்த ஒரு கூரிய பார்வையோடு, ஒரு கவன குவிப்போடு வைத்த கண் வாங்காமல் அவையை பார்த்து கொண்டிருக்கிறான். ஆக அங்கே ஒரு எளிய ஒரு சாதாரண ஒரு மக்கள் இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து ஒருவன் சொல்கிறான், எலுமிச்சம்பழத்தை தூக்கி போட்டு பிடிப்பதற்குள் மகாபாரதத்தின் கதையையும் ராமாயணத்தின் கதையையும் நான் சொல்கிறேன் என்று அவன் எழும்புகிறான். மந்திரி பிரதானிகளும் சான்றோர்களும் அங்கு இருக்கக்கூடிய அறிஞர்களும் ஆச்சரியத்தோடு அந்த எளிய மனிதனை பார்க்கின்றார்கள். நம்மாலேயே சொல்ல முடியவில்லையே, நாமளே விழிபிதுங்கி நிற்கிறோமே, இவனால் எப்படி சொல்ல முடியும் என்ற அலட்சிய பார்வையோடு என்ன நடக்கப் போகிறதோ என்கிற ஒரு ஆச்சரியத்தோடு அந்த கண்களை விரித்தபடி கவனத்தை குவித்தபடி எல்லோரும் அந்த எளிய மனிதனை அந்த எளிய மனிதன் நின்று கொண்டிருக்கக்கூடிய பக்கத்திலே திரும்புகிறார்கள். அரசன், சொல்லுங்கள் பார்க்கலாம், எலுமிச்சம்பழத்தை தூக்கி போட்டு பிடிப்பதற்குள் மகாபாரதத்தின் கதையையும் ராமாயணத்தின் கதையையும் சொல்லுங்கள் கேட்போம் என்று மன்னன் ஆணையிடுகிறான், கேட்கிறான். அப்பொழுது எலுமிச்சம்பழம் ஒன்று அந்த எளிய மனிதனிடத்திலே, ஒரு சாதாரண மனிதனிடத்திலே கொடுக்கப்படுகின்றது. அவன் எலுமிச்சம்பழத்தை தூக்கி போட்டு கடகடவென்று சொல்கிறான். அதாவது மண்ணால் கெட்டது mahabharatham, பெண்ணால் கெட்டது ராமாயணம் என்று சொன்னபோது அரசனுடைய கைக்கு எலுமிச்சம்பழம் வந்து சேர்ந்திருந்தது. ஆக இப்படி அந்த எலுமிச்சம்பழத்தை தூக்கி போட்டு பிடிப்பதற்குள் மண்ணால் கெட்டது mahabharatham, மண்ணுக்காக நடந்தது mahabharatham, பெண்ணுக்காக நடந்தது ராமாயணம் என்று அவன் இரண்டு வரிகளில் சொல்லி முடித்தான். இதுதான் சாதுரியம், இதுதான் சிறப்பு, இதுதான் அந்த மகாபாரதத்தின் சாரத்தையும் ராமாயணத்தின் சாரத்தையும் உள்வாங்கிக் கொண்ட ஒரு மனிதனுடைய கருத்து. அறிவார்ந்த செய்திகள் பெரிய அறிஞர் பெருமக்களிடத்திலிருந்து தான் வர வேண்டும் என்றில்லை, சாதாரண மனிதனிடத்திலிருந்தும் வர முடியும் என்பதற்கு இந்த சம்பவம் சான்று. அப்படிப்பட்ட மகாபாரதத்தின் மிக முக்கியமான ஒரு மாவீரனாக கருதப்படக்கூடிய பார்பாரிகா என்று சொல்லக்கூடிய அவனுடைய கதையைத்தான் இந்த காணொளியில் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள் நண்பர்களே, காணொளிக்குள் செல்வோம். mahabharat போரை ஒரு நிமிடத்தில் முடித்திருக்க வேண்டிய போர் வீரன் பார்பாரிகா பற்றிய அறியாத கதை. mahabharatham பற்றி நாம் பல்வேறு விதங்களில் அறிந்திருப்போம். அதனுடைய சிறு சிறு கதைகளையும் கேள்விப்பட்டிருப்போம். அவற்றில் பல நம் நினைவுகளில் இருக்கும், பல நம் நினைவை விட்டு அகன்றிருக்கும். அவற்றை நினைவுபடுத்தும் சிறு முயற்சியே இந்த காணொளி. நாம் அனைவரும் மகாபாரத போர் பற்றி அறிந்து இருந்தாலும் அவற்றிலே பலவற்றை நாம் கவனத்திலிருந்து மறந்து கடந்து வந்திருப்போம். அவற்றை நினைவுபடுத்துகிற போது நம் வாழ்வியலில் ஓ, இப்படிப்பட்ட மனிதனாக கூட நாம் இருக்க முடியுமா என்கிற தெளிவை இதுபோன்ற கதைகள் உங்களுக்கு கொடுக்கும் என்பதால் தான் இந்த காணொளி முயற்சி. கிமு ஒன்பதாம் நூற்றாண்டில் குருட்சேத்திர ராட்சியத்தில் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையிலான வம்ச போராட்டம் மற்றும் உள்நாட்டு போரை பற்றிய ஒரு சமஸ்கிருத காவியமே இந்த mahabharatham. மேலும் பகவத்கீதையின் உரை, ஏராளமான துணை பிரிவுகள் மற்றும் இறையியல் ஒழுக்க நெறிகள் ஆகியவற்றை உள்ளடக்கியதே இந்த மகாபாரத களஞ்சியம். யார் அந்த பார்பாரிகா?
mahabharatham த்தின் போர் இந்து புராணங்களில் மிக நீண்ட காவியமாக கருதப்படுகிறது. இந்த நினைவு சின்ன போரில் முக்கிய பங்களிப்பை கொண்ட ஏராளமான கதாபாத்திரங்கள் இக்காவியத்தில் மலை போல குவிந்து கிடக்கின்றன, கடல் போல நிறைந்து கிடக்கின்றன. கதையில் குறிப்பிடத்தக்க பாத்திரத்தை வகித்த பல கதாநாயகர்கள் இதில் உள்ளனர். அனைவருக்கும் அதில் வெளிச்சம் கிடைத்ததா என்று கேட்டால் இல்லை என்றே சொல்ல தோன்றுகின்றது. அபரிமிதமான சக்தியால் ஆசீர்வதிக்கப்பட்ட அத்தகைய ஒரு போர் வீரன் விரும்பினால் குருட்சேத்திரத்தின் மிக நீண்ட போரை ஒரு நிமிடத்தில் முடித்திருக்க முடியும். அப்படி முடித்திருக்கக்கூடிய வீரனும் தீரனும் யார் என்று கேட்டால் அவன்தான் பார்பாரிகா அல்லது கதுஸ் கதுசியம்சி பாலியாதேவ் அல்லது ஷியாம் பீமாவின் பேரன் மற்றும் கடோத்கஜாவின் மகன். கடோத்கஜ பீமா மற்றும் ஹிடிம்பியின் மகன். அவரது குழந்தை பருவத்திலேயே பார்பாரிகா மிகவும் தைரியமான போர் வீரனாக திகழ்ந்தார். அவர் தனது தாயிடமிருந்து உலகத்தை ஒரு நிமிடத்தில், எந்த ஒரு போரையும் ஒரு நிமிடத்தில் வென்று காட்டக்கூடிய போர்க்கலையை கற்றுக்கொண்டார். உங்களுக்குள் ஒரு கேள்வி எழும், ஒரு நிமிடத்தில் எப்படி ஒரு போரை முடித்து வைக்க முடியும்? போர் என்றால் சில நாட்கள், சில மாதங்கள், ஏன் வருடக்கணக்கில் கூட நடைபெறுவதுதானே போர். அது எப்படி ஒரு நிமிடத்தில் சாத்தியம் என்கிற கேள்வி உங்களுக்கு எழும். அதற்கான பதில்தான் இந்த காணொளி. மகாபாரத போர் தொடங்குவதற்கு முன்பு கிருஷ்ணர் சில சிறந்த வீரர்களிடம் ஒரு கேள்வியை கேட்டார். அந்த கேள்வி என்னவென்றால், இந்த போர் முடிய, அதாவது மகாபாரத போர் முடிவடைய எவ்வளவு காலம் ஆகும் என்பதாகும். அதற்கு பீஷ்மர் போரை முடிக்க இருபது நாட்கள் ஆகும் என்று பதிலளித்தார். இதேபோல் துரோணாச்சாரியா இருபத்தி ஐந்து நாட்கள் ஆகும் என்று கர்ஜித்தார். கர்ணனோ வெறும் இருபத்தி நான்கு நாட்களுள் இந்த போரை நான் வெற்றிகரமாக முடித்து காட்டுகிறேன் என்று சொன்னார். அர்ஜுனனோ இருபத்தி எட்டு நாட்களில் என்னுடைய பகையை நான் வீழ்த்தி காட்டுகிறேன், வெற்றியை நிலைநாட்டி காட்டுகின்றேன் என்று நிமிர்ந்து நின்று சொன்னான். ஆனால் போர் வீரர்களில் ஒருவரான பார்பாரிகா போரை முடிக்க எனக்கு ஒரே ஒரு நிமிடம் மட்டுமே போதுமானது என்று கூறி அனைவரையும் ஆச்சரியப்படுத்தி அனைவருடைய பார்வையையும் தன் பக்கம் திருப்பினான் இந்த பார்பாரிகா.
எப்படி ஒரே ஒரு நிமிடத்தில் போரை நடத்தி முடிப்பது சாத்தியம் என்கிற கேள்வி வந்தபோது அதற்கு பார்பாரிகா அருமையான பதிலை கிருஷ்ணரிடம் அளித்தான். அந்த பதிலின் சாரம் இதுதான். கிருஷ்ணரும் மிகுந்த வியப்பை அடைந்தார். அந்த பதில் அது எப்படி சாத்தியமாகும் என்று கிருஷ்ணர் திரும்ப பார்பாரிகாவிடமே கேட்டபோது அதற்கான பதிலை சொன்னார். அப்போது சிவபெருமானால் தனக்கு வரமாக அளிக்கப்பட்ட மூன்று அம்புகளின் ரகசியத்தை பற்றி முதன் முதலாக வெளி உலகத்துக்கு தெரியும்படி பார்பாரிகா எடுத்து கூறினார். அந்த அம்புகளை கொண்டு ஒரு நிமிடத்தில் mahabharat போரை மூடிவிடுவதாக முடிவிடுவதாக பார்பாரிகா கூறினார். பார்பாரிகா சிவபெருமானின் தீவிர பக்தனாவார். கடுமையான தவத்தை மேற்கொண்டு சிவபெருமானிடம் இருந்து சக்தி வாய்ந்த வரத்தை பெற்றார். அவ்வரம் என்னவெனில் மந்திர சக்தி அடங்கிய மூன்று அம்புகள் ஆகும். தான் அழிக்க நினைக்கும் அனைத்து எதிரிகளையும் முதலில் குறிவைக்கும் முதல் அம்பு. மூன்றாம் அம்பை பயன்படுத்தும் போது குறிப்பிட்ட அனைவரையும் அது அழித்துவிட்டு மீண்டும் அவரின் அம்பு கூட்டிற்குள் தானே வந்து சேர்ந்துவிடும். தான் காப்பாற்ற நினைத்த அனைத்து பொருட்களையும் மக்களையும் காப்பதற்கு இரண்டாம் அம்பு பயன்படும். அதன்பின் அவர் மூன்றாம் அம்பை பயன்படுத்தினால் குறியிடாத அனைத்தையும் அந்த மூன்றாம் அம்பு அழித்து ஒழிக்கும். புரியும்படியுமாக புரியும்படியாக சொல்ல வேண்டுமானால் அழிக்க வேண்டிய அனைத்தும் முதல் அம்பை வைத்து குறிப்பிடலாம், குறியிடலாம். மூன்றாம் அம்பை வைத்து அவைகள் அனைத்தையும் ஒரே அம்பில் துவம்சம் செய்து விடலாம். இதனால் பார்பாரிகாவை தீன் பாந்தரி அல்லது மூன்று அம்புகளை கொண்டவன் என்று அழைத்தனர். பார்பாரிகாவின் இந்த சக்தியை அறிந்த கிருஷ்ணர் தனது தந்திரத்தை காட்ட முடிவு செய்தார். ஸ்ரீ கிருஷ்ணர் ஒரு துறவியாக மாறுவேடமிட்டு காட்டில் உள்ள அனைத்து இலைகளையும் குறிப்பதன் மூலம் பார்பாரிகாவிடம் தனது சக்தியை காட்டும்படி கேட்டுக்கொள்கிறார். கிருஷ்ணருடன் காட்டிற்கு சென்ற பார்பாரிகா ஒரு மரத்தில் உள்ள இலைகளை எடுக்க முடிவெடுத்தார். பார்பாரிகா கண்களை மூடிக்கொண்ட பிறகு மரத்தில் இருந்து ஒரு இலையை ரகசியமாக பறித்து கொண்ட கிருஷ்ணர் அந்த இலையை தன்னுடைய பாதத்திற்கு அடியில் அதை மறைத்து வைத்து கொண்டார். இலைகளை குறிவைக்க முதல் அம்பை பார்பாரிகா எய்திய போது அந்த மரத்தின் கடைசி இலையை குறிவைக்க குறிக்க வைக்க பார்பாரிகா முயல்கிறான். அது இருந்த இடமான கிருஷ்ணரின் பாதத்தை நோக்கி சென்றது. ஏனென்றால் பார்பாரிகா கண்ணை மூடிக்கொண்டிருந்த போது அந்த இலையை பார்பாரிகாவுக்கு தெரியாமல் கிருஷ்ணர் பறித்து தன்னுடைய காலடியில் ஒளித்து வைத்து கொண்டார் என்று முன்பே பார்த்தோம் அல்லவா?
எல்லா இலைகளையும் வீழ்த்திய பிறகு எஞ்சி இருக்கக்கூடிய அந்த ஒரு இலையை நோக்கி பார்பாரிகாவின் அம்பு கிருஷ்ணரின் பாதத்தை நோக்கி வருகின்றது. இதை பார்த்து வியந்த கிருஷ்ணர் தன் பாதத்தை சட்டென்று தூக்கினார், தூக்கி கொண்டார். உடனே அந்த இலையின் மீது அந்த அம்பு குறிவைத்தபடி பட்டு தகர்த்து வீழ்த்தியது. அது கீழேதான் கிடந்தது, இருந்தாலும் மண்ணோடு மண்ணாக்கியது. அதன் பின் மூன்றாம் அம்பை எய்தியவுடன் அனைத்து இலைகளும் ஒன்று சேர்ந்து ஒரே இடத்தில் உதிர்த்து போடப்பட்டது. பார்பாரிகா ஒரு நிமிடத்திற்குள் போரை முடிக்க முடியும் என்று கூறியதை இப்போது கிருஷ்ணர் ஒத்துக்கொண்டார். பிரமிப்போடு அதை ஏற்றுக்கொண்டார். ஆச்சரியத்தோடு பார்பாரிகாவை பார்த்தார். இந்த வீரனிடத்தில் ஒரே நிமிடத்தில் mahabharat போரை முடிக்கக்கூடிய சூட்சுமம் இருக்கின்றது என்று அவர் நம்பினார். அதை உள்ளுக்குள் பூரிப்போடு ஏற்றுக்கொண்டார். குருட்சேத்திர போரில் யாருக்கு ஆதரவாக சண்டை போடப் போவதாக கிருஷ்ணர் பார்பாரிகாவிடம் கேட்டார். அதற்கு கண்டிப்பாக பாண்டவர்களின் அணியில் இருந்துதான் போரிட விரும்புவதாக தெரிவித்தான் பார்பாரிகா. அதற்கு காரணம் அவர்களே கௌரவர்களை விட பலவீனமானவர்கள். ஆனால் பாண்டவர்களுடன் பார்பாரிகா சேர்ந்து கொண்டால் தானாகவே அவர்கள் அணி வலுவடையும் என கிருஷ்ணர் கூறினார். அதனால் பார்பாரிகா குழப்பமடைந்தார். இந்த வரத்தின் நிபந்தனையை நிறைவேற்ற அவர் அணியை மாற்றிக்கொண்டே இருக்க நேரிடும். அதனால் மனித இன பொது நலனுக்காக தன் உயிரை தியாகம் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தார். அதற்கு காரணம், தான் இருக்கும் அணி மிகவும் சக்தி வாய்ந்த அணியாக மாறிவிடும். அதனால் அவரால் தன் சக்தியை பயன்படுத்தவே முடியாது. அதனால் போர் நடக்கையில் இரண்டு அணிக்கும் மாறி மாறி போய் வந்து கொண்டிருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இதனால் இரண்டு அணியின் படைகளும் அழிந்துவிடும். அதாவது கௌரவர் படையில் இருக்கின்ற போது பாண்டவர் படை அழிந்துவிடும், பாண்டவர் படையில் இருக்கின்ற போது கௌரவர் படை அழிந்துவிடும். ஆக இரண்டு படைகளும் அழிகின்ற சூழ்நிலை உருவாகும். அதனால் யாரொருவருக்கும் எஞ்சி இறுதியில் யாரொருவருக்கும் வெற்றி கிட்டுவது வாய்ப்பில்லாமல் சாத்தியமில்லாமல் போய்விடும். கடைசியில் எல்லோரும் அழிந்து பார்பாரிகா மட்டுமே மிஞ்சி இருப்பார் என்கிற சூழ்நிலையில் தான் ஒருவன் மட்டுமே போரில் உயிருடன் இருப்பதால் எந்த ஒரு அணிக்கும் வெற்றி கிடைக்கப் போவதில்லை. அதனால் யாரொருவருக்கும் எந்த பலனும் கிட்டப்போவதில்லை. அதனால் போரில் அவர் பங்கு பெற வேண்டாம் என கிருஷ்ணர் கேட்டுக்கொண்டார். கிருஷ்ணரின் சதிவலை, சாதுரிய வலை, சூட்சுமமான வலை, அறிவுபூர்வமான வலை, ஒரு சாணக்கியத்தனமான வலை என்றே இவற்றை நாம் குறிப்பிடலாம். கிருஷ்ணருடைய பணியே அதுதானே. கிருஷ்ணரின் ஆசையை ஏற்றுக்கொண்ட பார்பாரிகா தன் தலையை துண்டித்து கொண்டார். இறப்பதற்கு முன்பு கிருஷ்ணரிடம் இருந்து ஒரு வரத்தை பெற்றார். அதாவது mahabharat போரை தன் கண்களால் பார்க்க வேண்டும். அந்த வரத்தை கிருஷ்ணரும் அவருக்கு அளித்தார். அவரின் தலையை மலையின் உச்சிக்கு எடுத்து சென்று போட்டார் பீமன்.
அதனால் mahabharat போர் முழுவதையும் பார்பாரிகாவால் இறுதி வரை காண முடிந்தது. யுத்தம் முடிவடைந்த பின்னர் வெற்றி பெற்ற பாண்டவர்கள் mahabharat போரின் வெற்றிக்கு முக்கிய காரணம் யார் என்று வாதிட்டனர். அதற்கு அமைதியான சாட்சியமாக இருந்த பார்பாரிகாவிடம் கேட்கும்படி கிருஷ்ணர் அவர்களுக்கு ஒரு வித்தியாசமான தொனியில் அறிவுறுத்துகிறார். அதற்கு பார்பாரிகா கிருஷ்ணரின் சாதுரியம் மற்றும் ஆலோசனையும் தான் வெற்றிக்கு முக்கிய காரணம் என்று பதிலளித்தார். பார்பாரிகாவுக்கு தெரியும், கிருஷ்ணரை மிஞ்சி இந்த உலகத்தில் எதுவும் இல்லை, தான் தான் இந்த போரினுடைய வெற்றிக்கு காரணம் என்று பார்பாரிகாவால் சொல்லிக்கொள்ள இயலவில்லை. ஏனென்றால் கிருஷ்ணரின் சாதுரியம் அப்படிப்பட்டது. அதனால் கிருஷ்ணரின் சாதுரியத்திற்கு முன்பு தான் எம்மாத்திரம் என்று புரிந்து கொண்ட பார்பாரிகா இந்த போரின் வெற்றிக்கு, தர்மத்தின் வெற்றிக்கு கிருஷ்ணரின் சாதுரியம்தான் காரணம் என்று இன்னொரு சாதுரியத்தோடு பதிலளித்தார். கிருஷ்ணர் விளையாடுவதை அவரால் மட்டுமே காண முடியும் என்பதால் தான் அந்த சாதுரியமான பதில். பார்பாரிகாவின் தலை கிருஷ்ணரால் ரூபாவதி என்ற ஆற்றில் மூழ்கி ஏராளமான ஆசீர்வாதங்களை பெற்றது. கலியுகம் தொடங்கி பல ஆண்டுகளுக்கு பிறகு பார்பாரிகாவின் தலை இன்றைய ராஜஸ்தானில் சிகார் மாவட்டம் காட்டு கிராமத்தில் புதைக்கப்பட்டு உள்ளது என்று ஆய்வாளர்கள் கண்டுபிடித்து கூறுகின்றார்கள். அது எந்தளவுக்கு உண்மை என்பது இன்னும் பல்வேறு ஆய்வுகளுக்கு உட்படுத்த வேண்டிய ஒன்றாகும். நாம் அதற்குள் செல்ல வேண்டாம், கதையை கதையாகவே பார்ப்போம். காட்டு மன்னரான ரூப் சிங் சௌஹான் பார்பாரிகாவின் தலைக்கு ஒரு கோவிலை கட்ட வேண்டும் என்று கனவு கண்டார். எனவே அவர் ஒரு கோவிலை கட்டி பார்பாரிகாவின் தலையை அங்கே வைத்தார் என்ற ஒரு கருத்தும் சொல்லப்படுகின்றது. ஆகையால் ராஜஸ்தானில் பார்பாரிகாவை காட்டு ஷியாம்ஜியாக வணங்குகின்றனர். கடவுளின் மீது வைத்த நம்பிக்கையினாலும் தன் உயிரையே தியாகம் செய்ததாலும் கிருஷ்ணரின் பெயரை ஷியாம் அவருக்கு வைத்துள்ளனர். அதாவது கிருஷ்ணரின் பெயரை வைத்துள்ளனர். தூய்மையான உள்ளத்தோடு பார்பாரிகாவின் பெயரை உச்சரித்தால் வேண்டிய வரம் கிடைக்கும் என கிருஷ்ணர் அன்றைக்கே கூறி சென்றுள்ளார். நேபாளத்தில் கிங் யாலாம்பர் பார்பாரிகாவாக சித்தரிக்கப்படுகிறார். யாலாம்பர் நேபாளத்தின் கிராத் வம்சத்தின் முதல் மன்னராக கருதப்படுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி mahabharathத்தின் போக்கையே மாற்றி அமைத்திருக்க வேண்டிய பார்பாரிகா கிருஷ்ணரின் சாதுரியத்தால் அது கௌரவர் அணிக்கும் சேர்ந்து விடாமல், அதாவது பார்பாரிகாவின் ஆற்றல் கௌரவர் அணிக்கும் சேர்ந்து விடாமல், பாண்டவர் அணிக்கும் சேர்ந்து விடாமல், இரண்டொரு அணியும் தங்களுடைய சுய வீரத்தினால் வெற்றி பெற வேண்டும், தர்மம் யார் பக்கம் இருக்கிறதோ அவர்கள் வெற்றி பெறட்டும் என்கிற கிருஷ்ணரின் சாதுரிய முயற்சியால் பார்பாரிகாவின் ஆற்றல் ஒதுக்கப்பட்டு கௌரவர்களும் பாண்டவர்களும் மோதிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையை அன்றைக்கு கிருஷ்ணர் உருவாக்குகின்றார் என்கிற இந்த பார்பாரிகாவின் கதையின் மூலம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. பார்பாரிகாவின் ஆற்றல் ஒருவேளை அந்த மகாபாரத போரிலே பயன்படுத்தப்பட்டிருந்தால் மகாபாரதத்தின் முடிவு நிச்சயமாக வேறு விதமாக கூட அமைந்திருக்கலாம். அது எப்படி என்று நாம் யூகிக்க முடியாது. உங்கள் யூகத்துக்கே நான் விட்டுவிடுகிறேன். ஆனால் பார்பாரிகா என்கிற ஒரு மகாவீரன் மூன்று அம்புகளோடு சிவனிடத்திலே வரம் பெற்று மகாபாரதத்தை ஒரே ஒரு நிமிடத்தில் முடிக்கக்கூடிய ஆற்றலோடு அன்றைக்கு இருந்தான் என்பதை மட்டும் மகாபாரத கதையின் மூலமாக தெரிந்து கொள்ள முடிகின்றது. நமது நாட்டின் மிக பிரபலமான இருபெரும் இதிகாசங்கள் ராமாயணமும் மகாபாரதமும். அதில் மகாபாரத கதை என்பது பல ஆச்சரியங்களை உட்கொண்டிருக்கக்கூடிய, பல விதவிதமான தர்ம நியதிகளை சொல்லக்கூடிய ஆற்றல் கொண்ட கதைகளை உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு களஞ்சியம் அல்லது பொக்கிஷம் என்றே சொல்லலாம். எப்படி ஹோமருடைய இலியட், ஒடிசி என்று சொல்லக்கூடிய அரண் இரண்டு அந்த காவியங்களும் எப்படி உலக புகழ்பெற்றதோ அதை போல இந்தியாவினுடைய மிகப்பெரிய பொக்கிஷங்களாக இந்த மகாபாரதத்தினுடைய கதைகளும் அதனுடைய கிளை கதைகளும் திகழ்கின்றன. அந்த mahabharatham சொல்லக்கூடிய அறத்தின் சாராம்சம், தர்மத்தின் சாராம்சம் சிலவற்றை இங்கே பார்க்கலாம். மோகத்தில் விழுந்துவிட்டால் மொத்தமாய் விழுந்திடுவாய் சாந்தனுவாய். சத்தியம் செய்துவிட்டால் சங்கடத்தில் மாட்டிடுவாய் கங்கை மைந்தனாய். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் பாண்டுவாய். வஞ்சனை நெஞ்சில் கொண்டால் வாழ்வனைத்தும் வீணாகும் சகுனியாய். ஒவ்வொரு வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டு குந்தியாய். குரோதம் கொண்டால் விரோதம் பிறக்கும் திருதராஷ்டிரனாய். பெற்றோர்கள் செய்யும் பாவங்கள் பிள்ளைகளை பாதிக்கும் கௌரவர்கள். பேராசை பேரழிவையே உண்டாக்கும் துரியோதனனாய். கூடா நட்பு கேடாய் முடியும் கர்ணனாய். சொல்லும் வார்த்தை கொல்லும் ஓர் நாள் பாஞ்சாலியாய். தலைக்கணம் கொண்டால் தர்மமும் தோற்கும் யதிஷ்டரனாய். பலம் மட்டுமே பலன் தராது பீமனாய். இருப்பவர் இருந்தால் கிடைப்பதெல்லாம் வெற்றியே அர்ஜுனனாய். சாஸ்திரம் அறிந்தாலும் சமயத்தில் உதவாது சகாதேவனாய்.
விவேகம் இல்லாமல் வேகம் வெற்றியை ஈட்டாது அபிமன்யுவாய். நிதர்சனம் உணர்ந்தவன் நெஞ்சம் கலங்கிடான் கண்ணனாய். இப்படி பல்வேறு சாராம்சங்களை பல்வேறு சூட்சுமங்களை சொல்லக்கூடிய ஒரு மகா பேர் அனுபவம்தான் இந்த mahabharatham. எண்ணற்ற கதைகளையும் கிளை கதைகளையும் உள்நுட்பங்களையும் வாழ்வினுடைய தாத்பரியங்களையும் தன்னுள் அடக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய இந்திய பொக்கிஷம்தான் இந்த mahabharatham. என்ன நண்பர்களே, மகாபாரதத்தினுடைய மாவீரனாக கருதப்படக்கூடிய, யாராலும் அவ்வளவாக அறிந்து வைத்திருக்காத ஒரு மாவீரன் தான் இந்த பார்பாரிகா. எப்படி ஒரு நிமிடத்தில் மகாபாரத போரை முடிப்பது என்பதற்கான சாதுரியங்களையும் அந்த சூட்சுமங்களையும் அந்த சிவனிடத்திலே வாங்கிய வரத்தை அடிப்படையாக கொண்டு அவன் தன்னிடத்திலே வைத்திருந்திருக்கின்றான். ஆக அதை கிருஷ்ணர் தன்னுடைய சாதுரியத்தால் தன்னுடைய சாணக்கியத்தனத்தால் அதை மடைமாற்றம் செய்து அது கௌரவர்களுக்கும் பயன்படாமல் அது பாண்டவர்களுக்கும் பயன்படாமல் அவர்கள் தங்களுடைய சொந்த ஆற்றலினால் போரிட்டு தர்மம் யாரிடத்தில் இருக்கின்றதோ அவர்கள் வெற்றி பெறட்டும் என்று கிருஷ்ணரின் வழிகாட்டுதலின்படி அந்த பார்பாரிகா தன்னுடைய தலையை கொய்து கொண்டு தற்கொலை செய்து கொள்கிறான், இறந்து போய் விடுகிறான். அப்படிப்பட்ட அவன் இறந்த பிறகு மலையின் மேல் வைக்கப்பட்ட தன் தலையின் மூலமாக, அந்த தலையில் இருந்த கண்களின் மூலமாக அந்த மகாபாரத போரை பார்த்தான், கண்டு கொண்டிருந்தான் என்கிற செய்தி சுவாரஸ்யமானதாக இருக்கின்றது. உங்களுக்கு நிச்சயம் இந்த காணொளி பிடித்திருக்கும் என்று கருதுகிறேன். இதனுடைய உண்மை தன்மை, இதனுடைய கதை தன்மைக்குள் நாம் போக வேண்டாம். இதற்கு இதற்குள் இருக்கக்கூடிய சுவாரஸ்யம், சூட்சுமங்கள், அறிவார்ந்த தன்மைகள், புதுமைகள், இதிலிருந்து நாம் வாழ்வியலுக்கு, இன்றைய நவீன வாழ்வியலுக்கு ஏதாவது ஒன்று நாம் பின்பற்றுவதற்கு கிடைக்குமா என்கிற நோக்கத்தில்தான் இந்த மகாபாரத கதை வரிசை உங்களுக்கு சொல்லப்படுகின்றது. வேறு இது, அதாவது பழமையை உங்களுக்கு திணிக்கக்கூடிய நோக்கமோ, பழமையை தான் சிறந்தது, பழமைக்குள் தான் எல்லாம் இருக்கிறது என்பதை உங்களுக்குள் நிறுவுவதற்கான முயற்சியோ இந்த கதை வரிசைகள் கிடையாது. மகாபாரதத்தில் எது மாதிரியான கதைகள் நம்முடைய கவனத்திற்கு வராமல் இருக்கின்றன என்பதை தெரிந்து கொண்டு அது மாதிரியான கதைகளை உங்களிடத்திலே கொண்டு வந்து சேர்ப்பதுதான் இந்த காணொளியின் நோக்கம். நன்றி நண்பர்களே, மீண்டும் வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.